பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு சிகிச்சை அளிக்க மறுத்ததாக அரசு மருத்துவர் மீது சமூக ஆர்வலர் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் விமல் தனது ஒரு வயது குழந்தைக்கு உடல்நலம் சரியில்லாததால் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு பணியில் இருந்த மருத்துவர் குழந்தையை பரிசோதனை செய்துவிட்டு அரசு குழந்தைகள் நல மருத்துவரை பார்க்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். ஆனால் குழந்தைகள் நல மருத்துவர் குழந்தைக்கு சிகிச்சை அளிக்க மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் வேறு வழியில்லாமல் தனது குழந்தையை தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றதாக சமூக ஆர்வலர் குற்றம் சாட்டினார்.
ஒரு அரசு மருத்துவமனையில் இந்த சேவை வந்துட்டு இவ்வளோ ஸ்லோவாகவும் லோவாகவும் இருந்தால் என்ன? அது இல்லாமல் பப்ளிக்கை வந்துட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணியே பேச மாட்டாங்க. ஏ இந்தா வா போ அப்படின்னு அவங்க ஒரு இர்ரெஸ்பான்சிபிள் ரொம்ப சங்கடப்படுத்து. ஏன்டா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர்றோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப சங்கடப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இதை நான் எப்படி சொல்கிறது, இந்த மன மனக்குமுறலோட என்னோட விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறேன்.
இதனிடையே குழந்தைக்கு சிகிச்சை அளிக்க மறுத்த விவகாரம் தொடர்பாக தனக்கு தகவல் வரவில்லை என கூறிய அரசு மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் மீனா, பணியில் இருந்த மருத்துவர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்படும் என விளக்கம் அளித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.